Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடாதவங்க தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். கடவுச்சீட்டு போடுறதுக்கு பாரியதொரு நெருக்கடி, அதாவது வரிசை நெருக்கடி தொடர்ச்சியாகவே இருக்கு. இது இப்போ நேத்து கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எப்போது பொருளாதார நெருக்கடி ஆரம்பிச்சதோ அப்போதிருந்து இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் குடும்பத்தின் கஷ்ட நிலைமை தாங்க முடியாதவங்களுக்கும் அதுவும் ஒரு பாரிய நெருக்கடியாகவே இருக்கு. என்னன்னு சொன்னா ஒரு நாள் போனா மூணு நாள் நான்கு நாள் கூட காத்திருந்து வரிசையில் இருந்து சாப்பிடாம இருந்து வறுமையில கிடந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுதான் அந்த கடவுச்சீட்டுகளையும் பெற்றுக்கொண்டுதான் வெளிநாட்டுக்காக வேலை வாய்ப்புக்கு போறாங்க. அப்படி இருக்கிற நிலைமை எப்பதான் நிவர்த்தி செய்யப்படும், எப்பதான் இல்லாம போகும் அப்படின்னு பார்த்தா அதுக்கான தீர்வு இப்போதே அரசாங்கத்திடையும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னு தெரியுமா? எதிர்வரக்கூடிய ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். அப்ப வரைக்கும் வரிசை தான் இருக்கு. ஆனா அதுக்கப்புறமாக இன்னும் வரிசை நீடிக்க போகிறது, பெற்றுக்கொள்ள முடியாத சந்தர்ப்பங்கள் இருக்கிறது, அதற்குள்ள ஊழல் மோசடிகள் இடம்பெற போகிறது அப்படின்னு சொல்லி பரவலாக பேசப்படுகிறது. ஏன்னு சொன்னால் பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கான விலைமனு கோரலுக்கு அரசாங்கத்துக்கிட்ட இப்போ நிதி இல்ல, அதனால நான்காம் மாசம் வரைக்கும் தான் விண்ணப்பிக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாதுகாப்பு அமைச்சரும் சொல்லிட்டாரு. அதனோடு சேர்த்து மிக முக்கியமாக அமைச்சரவையினுடைய ஒப்புதலுக்காக நாங்க நிறைய விஷயத்தை கொடுத்திருக்கோம். அதுக்கான ஒப்புதலும் தற்போது தொங்கு நிலையில் தான் இருக்கு. அதனாலையும் எங்களுக்கான சரியான முடிவை எடுக்க முடியல. அத்தோடு சேர்ந்து மிக முக்கியமாக எபிக் லங்கா பிரைவேட் லிமிடெட் வந்து விலைமனு கோரலை எடுத்தாங்க. இருந்தாலும் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தாதால வழக்கு ஒன்று தொடர்ந்துட்டு இருக்கு. அந்த வழக்கு போயிட்டு இருக்கிறதால மேலும் மேலும் அது சம்பந்தமான நிறுவனத்துக்கு எங்களுடைய விலைமனு கோரலை அனுப்ப முடியுமா அப்படின்றது மிக பெரும் கேள்விக்குறி. நீதிமன்றத்தில் வழக்கில் இருக்கக்கூடிய நிறுவனத்தோடு சேர்ந்து அரசாங்கம் எந்தவித உடன்படிக்கைகளை மேற்கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அப்படி இருந்தாலும் வழக்கு தொடரும் போது அதை எவ்வாறு கையாளலாம் என்பது சம்பந்தமாகவும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்படி கடவுச்சீட்டுகள் பெறுவதற்கு இழுபறி நிலை தொடர்ச்சியாக நீடிக்க போகிறது. அரசாங்கத்திடமும் சரியான பதில் இல்லை என்பதுதான் மிக முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.